ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் செய்ய போகிறோம். அது கூல்ட்ரிங்க்ஸ்க்கு என்ன வேணும்னு வாங்க பார்க்கலாம். ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்கள் சந்தியா செந்தில் பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா பாதாம் பிசுன்னு. இங்கே பாருங்கள், பாதாம் பிசுன்னு எடுத்து வச்சுருக்கோம். உடம்பு ரொம்ப ஹீட் அதிகமாக இருக்குது, எப்படி குறைக்கிறதுன்னு தெரில அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நான் ஒரு டிப்ஸு சொல்ல போகிறேன். இந்த பாதாம் பிசுன்னு இருக்கு இல்லைங்களா, பாதாம் கோந்துன்னு சொல்லுவாங்க இதை, பாதாம் பிசுன்னு. இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஊற வச்சுக்க போகிறோம். போதுங்க, இவ்வளோ எடுத்தால் போதும். நிறைய நிறைய தண்ணியில் ஊற வச்சா நிறைய பொத பொத பொதன்னு ஆயிரும். நம்ம இதை ஊற வச்சுக்கலாம், ஓகேவா? இது நம்ம நல்லா ஒரு மணி நேரத்துக்கு நல்லா ஊறணும். இது நல்லா ஊறிட்டு வாட்டி நம்ம பார்க்கலாம், ஓகேவா? ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் நம்ம செய்ய போகிறோம், ஓகேவா? பாருங்கள், ஊற போட்டாச்சு. ஒரு ஒரு மணி நேரம் இது நல்லா ஊறணும். ஊறினா தான் நல்லா பொத பொதன்னு பொங்கி வரும், ஓகேவா?
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம ஊற வச்ச பிசின் வந்து நல்லா ஊறிடுச்சு. நம்ம இப்போ தண்ணியை வடிகட்டிக்கலாம், ஓகேவா? நம்ம ஊற வச்ச பிசினை பாருங்கள், எடுத்தாச்சு, வடிகட்டி எடுத்தாச்சு. நம்ம இதோட பாதாம் கீரை, நீங்கள் பாலும் சேர்த்திக்கலாம், நான் வந்து பாதாம் கீரை சேர்த்திக்கிறேன். பாருங்க, இதை வந்து ஒரு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு குடிச்சிட்டு வந்தீங்கன்னாவே ஹீட்டெல்லாம் குறைஞ்சிரும், ஓகேவா? பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாவ், டேஸ்ட் நல்லா இருக்குது. உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.